ஜெர்மனியில் வீட்டு நெருக்கடி, கிராமங்களை நோக்கி செல்லுமாறு மக்களுக்கு கோரிக்கை. ஜெர்மனியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக மிக மோசமான வீட்டு வசதி பற்றாக்குறைக்கு மத்தியில் வீட்டு வசதி அமைச்சர் கிளாரா கெய்விட்ஸ் மலிவு விலையில் வீடுகளை கண்டறிய கிராமப்புறங்களுக்கு செல்லுமாறு குடியிருப்பாளர்களை ஊக்குவித்துள்ளார். ஜெர்மனியின் முக்கிய நகரங்களில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுப்பதற்கும் வாங்குவதற்கும் பாரிய செலவாகும் என வீட்டு வசதி அமைச்சர் கிளாரா கெய்விட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். செலவுகளை தவிர்க்க கிட்டத்தட்ட 2 மில்லியன் வீடுகள் காலியாக இருக்கும் கிராமப்புறங்களுக்கு செல்லுமாறு குடியிருப்பாளர்களை அவர் வலியுறுத்தினார். ஜெர்மன் மக்கள் தொகையில் 2/3 பங்கு வீடுகள் மலிவு விலையில் உள்ள பகுதிகளில் வாழ்கின்றனர் என்று கெய்விட்ஸ் கூறினார். ஆனால் எங்கள் பெரிய நகரங்கள் மற்றும் பெருநகரங்களில் ஒரு பெரிய தேவை உள்ளது. 2015ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு 2024ஆம் ஆண்டில் நீட்டிக்கப்பட்ட வாடகை இடைவெளி இருந்த போதிலும் 75% பெர்லின் மக்கள் தங்களது மாத வாடகைக்கு அதிகமாக செலுத்துகிறார்கள் என்று குத்தகைதாரர்கள் கண்டறிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாடகை குறைப்புகளை பாதுகாக்க உதவும் கோனி நிறுவனத்தின் CEO Daniel ஹால்மர் தெரிவித்துள்ளார். இம்மோ ஸ்கவுட் 24இன் தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டின் முதல் மாதங்களில் பெர்லின் மற்றும் ஸ்டட்கார்ட் புதிய வாடகை அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு சுமார் 8 மற்றும் 9% அதிகரித்துள்ளன. குறிப்பாக கொரோனா வைரஸ் பரவியதிலிருந்து இந்த வாடகை உயர்வுகள் நகரங்கள் மற்றும் கிராமங்களில் பரவி வருகின்றன என்பதற்கான சான்றுகள் உள்ளன. பலருக்கு கொரோனா வைரஸ் நடவடிக்கையால் தள்ளப்பட்ட வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கான மாற்றம் என்பது கிராமப்புறங்கள் ஒரு நகரம் அல்லது கிராமத்திற்கு செல்வது சாத்தியமானது அல்லது அதிக அழைப்பை ஏற்படுத்துகிறது.